உன் பார்வையில் பைத்தியமானேன், உன் வார்த்தையில் வாக்கியமானேன், உன் வெட்கத்தை வேடிக்கை பார்த்தேன் மயங்கினேன். ஒரு ஞாபக அலையென வந்து என் நெஞ்சினை நனைத்தவள் நீயே, என் வாலிப திமிரினை உன்னால் மாற்றினேன். பெண்ணாக இருந்தவள் உன்னை நான் இன்று காதலி செய்தேன். உன்னோட அறிமுகத்தாலே நான் உன்னில் மறைமுகமானேன். நரம்பெல்லாம் இசை மீட்ட குதித்தேன் நானே.
ஹாய், நாங்கள் ட்ரிங்கோ கேக் டெலிவரி சர்ப்ரைஸ்லேருந்து வாரோம். திரு.கேதீஸ் அண்ணா அவர்களுக்கும் நிர்மலா மிஸ்ஸுக்கும் இருபத்தைந்தாவது உங்களுடைய இருபத்தைந்தாவது வெட்டிங் அனிவர்சரி வந்து வாழ்த்துக்கள். உங்களோட அன்புக்குரியவர்கள் உங்களுக்கு இதை பரிசளிச்சிருக்காங்க.
நன்றி நன்றி.
உங்களுக்கு உங்களை சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு நெருங்கிய
பிரியா லண்டன்லேருந்து பிரியாவா?
பிரியா, வேறு
வேறு பிரியசாலினி.
பிரியஷாலினி. ஓகே, அவங்க தான் உங்களை இந்த சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கேக்கும் வந்து சர்ப்ரைஸாக உங்களுக்கு வந்துருக்காங்க. என்னுடைய ட்ரிங்கோ ட்ரிங்கோ கேக் டெலிவரி சார்பாக உங்களை நாங்கள் மனமாற வாழ்த்துறதோட இந்த இருபத்தைந்தாவது உங்களோட வெட்டிங் அனிவர்சரியில் சகல வளமும் பெற்று நீங்கள் நிறைவாக வாழணும் என்று நாங்கள் வாழ்த்துறோம்.
நன்றி.
உங்களோட சர்ப்ரைஸ் பண்ண அவங்களை பற்றி நீங்கள் ஒன்றும் சொல்லலையே.
அவங்க எங்கிட்ட பிள்ளைகள், அவ்வளவுதான்.
ஓகேயா,
ரெண்டு பேரும் பிள்ளைகள் தான்.
அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
மிக்க நன்றி, thanks. இவ்வளோ தூரம் ஏற்பாடு பண்ணி செய்ததுக்கு thanks.
ஓகேயா, thank you so much.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில பொண்ணுக்குள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். உசில மணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் அசஞ்சாடும் திருவாரூர் தேரு. ஓம குச்சி போல் புடிச்சாரு தாரம், தாவி அணைச்சாக்க தாங்காது பாரம். இவரு ஏழு அடி நடக்கும் ஏணி அடி, நிலவ நின்னு கிட்டே தொட்டுடுவார் பாரு. மனைவி குள்ளமணி உயரம் மூணு அடி, இரண்டும் இணைஞ்சிருந்தா கேலி பண்ணும் ஊரு. ரெட்ட மாட்டு வண்டி வரும்போது நெட்ட குட்ட என்றும் இணையாது. இந்த ஒட்டகந்தான் கட்டி கிட குட்ட வாத்த பிடிச்சா நூறு வருஷம், ஏ ஏ ஏ ஹே நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். ஒண்ணு கொண்ணு பக்கத்துல பொண்ணுக்குள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்துல கட்டழக அம்மாடி என்ன சொல்ல நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தான் தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசு ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி இருந்தா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் ஏய் சொந்தம் பந்தம் எல்லாம் அமைஞ்சாலும் அட புள்ளம் ரெண்டும் ஒட்டா விட்டா கல்யாணம் தான் கசக்கும். நூறு வருஷம் ஏய் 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 ஏய், நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் வேறு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.